Gnanasara தேரருக்கு பிடியாணை, கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு. முல்லைத்தீவில் அகதிகளுடன் கரையொதுங்கிய மியன்மார் நாட்டு படகு. எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் நிலைப்பாட்டை வெளியிடுக, எதிரணி கோரிக்கை. எட்கா ஒப்பந்தத்தில் பாதிப்பில்லை, மத்திய வங்கி ஆளுநர். கோட்டபாய அரசில் இடம்பெற்ற பாரிய மருத்துவ மோசடி அம்பலப்படுத்தும் அனுர அரசு. மனித உரிமைகள் ஆணையகத்தில் குவியும் முறைப்பாடுகள். நாடாளுமன்றத்தில் கலவரம், தாக்கப்பட்ட எம்பிக்கள். அடுத்த தேர்தலுக்கு தயாராகும் அர்ச்சுனா எம்பி. கலகொட அத்தே ஞானசார தேரர் நீதிமன்றில் முன்னிலையாகாததால் அவரை கைது செய்ய ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிட்ட ஞானசார தேரருக்கான வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட இருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சுகயீனம் காரணமாக ஞானசார தேரர் நீதிமன்றில் ஆஜராக முடியாது என அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றில் தெரிவித்தார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு மேலதிக நீதவான் வசன் அமரசேன தீர்ப்பை ஜனவரி 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். மேலும் ஞானசார தேரரை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் மியன்மார் நாட்டு ரோஹிங்கியா அகதிகள் சுமார் 100 பேர் அடங்கிய நாட்டு படகு ஒன்று இன்றைய தினம் காலை கரையொதுங்கியுள்ளது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியில் மியன்மாரிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட அகதிகளுடன் நாட்டு படகு ஒன்று திசை மாறி வந்துள்ளது. குறித்த கப்பலில் சிறுவர்களும் வயோதிபர்களும் உள்ளடங்கியிருந்தனர். குறித்த கப்பலில் இருப்பவர்களுக்கு உணவுகள், உலருணவுகள் முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர் வழங்கியிருக்கின்றார்கள். அதில் சிலர் மயக்க நிலையிலும் சுகவீனமுற்றும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களை மீட்கும் நடவடிக்கையில் கடற்படையினர், போலீசார், பிரதேச மீனவர்கள் ஈடுபட்டுள்ளதோடு இவர்களை திருகோணமலையிலிருந்து கடற்படை படகு ஒன்று வருகை தந்து அங்கு மீட்டுச் செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவுடனான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு பகிரங்கப்படுத்த வேண்டுமென எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார வலியுறுத்தியுள்ளார். கடந்த கால அரசாங்கங்களை விமர்சித்து ஆளும் தரப்பினர்களில் பெரும்பாலானோர் இலவச கல்வியினூடாகவே கல்வி கற்றுள்ளார்கள், முன்னேற்றமும் அடைந்துள்ளார்கள். கடந்த கால அரசாங்கங்கள் நாட்டுக்கு ஏதும் செய்யவில்லை என்று குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக பொய்யுரைக்க வேண்டாம். இலவச கல்வி திட்டத்தில் 40 லட்சம் மாணவர்கள் உள்ளடங்குகின்றார்கள். இவர்களுள் 10 லட்சம் மாணவர்கள் மாத்திரம் 6000 ரூபாய் நிவாரணத் தொகையை வழங்குவதற்காக அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பொருளாதார பாதிப்பின் பின்னர் 56% மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். 25% மாணவர்கள் கல்வி கேள்விகளுக்குள்ளாக்கப்பட்டுள்ளார்கள்.
ஆகவே மாணவர்கள் மத்தியில் வேறுபாடுகளை தோற்றுவிக்காமல் 41 லட்சம் மாணவர்களுக்கும் 6000 ரூபாய் கொடுப்பனவை வழங்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச நாணய நிதியம் பற்றி இந்த சபையில் உரையாற்றினார். ஆனால் இந்திய விஜயம் பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை. இந்தியாவுடனான எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை நாட்டு மக்களுக்கு பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலங்களில் எட்கா ஒப்பந்தத்துக்கு எதிராகவே செயல்பட்டார். ஆனால் இந்த ஒப்பந்தத்தின் உண்மைத்தன்மையை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை. சகல சிறந்த வெளிநாட்டு திட்டங்களும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்த நாடு வங்குரோத்து நிலையடைந்தமைக்கு மக்கள் விடுதலை முன்னணியும் நிச்சயம் பொறுப்பு கூற வேண்டும். அதிலிருந்து தப்ப முடியாது என்றார். இந்தியாவுடன் எட்கா ஒப்பந்தத்தை செய்வது பாதகமானது அல்ல என்பது எனது தனிப்பட்ட கருத்தாகும். சிறந்த பொருளாதார சந்தையை கொண்டிருக்கின்ற இந்தியாவுடன் எட்கா போன்ற ஒரு ஒப்பந்தத்தை செய்வது இலங்கைக்கு காக நன்மையே என மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். எட்கா ஒப்பந்தத்தில் பாதகம் உள்ளதாக நான் கருதவில்லை. இந்தியா மிகப்பெரிய பொருளாதார சந்தையை கொண்டிருக்கின்ற நாடு. இந்த நிலையில் எட்கா உடன்படிக்கை தொடர்பில் அரசாங்கம் மற்றும் வர்த்தக அமைச்சு தீர்மானிக்க வேண்டும். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னவென்றால் இந்தியாவுடனான பொருளாதார வர்த்தக உடன்படிக்கையானது எமக்கு நன்மை தருவதாக அமையும். வருடந்தோறும் 7 மற்றும் 8 வீதங்களின் பொருளாதார வளர்ச்சி காணப்படுகின்றது என்றார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற பாரிய மோசடி குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கோவிட் காலத்தில் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை கொள்வனவு செய்வதில் இடம்பெற்ற மோசடி குறித்து சுகாதார அமைச்சர் விசாரணை நடத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மோசடி குறித்த விவரங்கள் எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்திற்கு அறிவிக்கப்படும் என்று அமைச்சர் கூறினார். தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தில் பதிவு செய்யப்படாத ஒரு நிறுவனம் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு மிகப்பெரிய தொகையை செலவிட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கூடுதலாக இந்த நிறுவனத்திடமிருந்து 2 மில்லியன் ரேபிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை வாங்குவதற்கு 2.2 பில்லியன் ரூபாய் மக்கள் பணம் செலவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுப் ஹக்கீம் எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கோவிட் நோய் தொற்று காலத்தில் தடுப்பூசி மற்றும் விரைவான ஆன்டிஜென் சோதனை கருவிகளை கொள்வனவுக்காக 3.2 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டது. இதில் 2.2 பில்லியன் ரூபாய் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தில் பதிவு செய்யப்படாத நிறுவனத்திற்கு செலவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணையகத்தில் நாளாந்தம் ஏராளமான முறைப்பாடுகள் குவிந்து கொண்டிருப்பதாக ஆணையகத்தின் ஊடக அறிக்கை மூலம் தெரியவந்துள்ளது. மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் நாளாந்தம் 60 முறைப்பாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெறுவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நிமல் ஜி புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். கடந்த கோவிட் தொற்று காலத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட சுமார் 8000 முறைப்பாடுகள் இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை போலீஸ், கல்வி மற்றும் சுகாதார திணைக்களங்களுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாகவும் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் 600 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தாமதமாக கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது கடந்த 17ஆம் தேதி மாநிலங்களவையில் பேசிய அமித்ஷா அம்பேத்கர் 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 என முழக்கமிடுவது தற்போது ஃபேஷன் ஆகிவிட்டது எனவும் இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கும் என்றும் பேசியிருந்தார். இந்த கருத்துக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து நாடாளுமன்றத்திற்கு வெளியே அம்பேத்கரின் புகைப்படங்களை ஏந்தி அமித்ஷாவுக்கு எதிராக போராட்டம் நடத்தினர். அத்துடன் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாடாளுமன்ற இரு அவைகளிலும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஜெய் பீம் என்று தொடர்ந்து கோஷங்களை எழுப்பினர். பின்னர் பாஜக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமித்ஷா, பாஜக ஒருபோதும் அம்பேத்கரை அவமதிக்காது, அம்பேத்கரின் கொள்கைகளை பாஜக பின்பற்றி வருகின்றது. நாடாளுமன்றத்தில் காங்கிரசினர் கருத்துக்களை திரித்து கூறிய விதம் மிகவும் கண்டிக்கத்தக்கது. AI மூலம் எனது பேச்சை காங்கிரஸ் திரித்து வெளியிட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். எனினும் அமைச்சர் பதவியிலிருந்து அமித்ஷா விலக வேண்டும் என வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சியினர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். இதனிடையே அம்பேத்கரை காங்கிரஸ் கட்சி அவமதித்ததாக பாஜக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் போராட்டம் நடத்தினர். நாடாளுமன்ற வளாகத்தில் பாஜக எம்பிக்களும் எதிர்க்கட்சியினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் பாஜக எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி தாக்கப்பட்டு காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். தன்னை ராகுல் காந்தி தாக்கியதாகவும் அதனால் தான் கீழே விழுந்து மண்டையில் பலத்த அடிபட்டதாகவும் பிரதாப் சந்திர சாரங்கி குறிப்பிட்டுள்ளார். உள்ளாட்சி சபை தேர்தலில் மலையகத்திலும் வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது முகநூல் பக்கத்தில் இந்த விடயத்தினை பதிவிட்டுள்ளார். உள்ளாட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கு மட்டும் போட்டியிடவில்லை, மலையகத்திற்கும் வருவோம், அங்கேயும் நாங்கள் போட்டியிடுவோம் என தனது முகநூல் பக்கத்தில் அர்ச்சுனா பதிவிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் சுயேட்சை குழுவாக போட்டியிட்ட அர்ச்சுனா ராமநாதன் ஒரு ஆசனத்தினை பெற்றுக் கொண்டார். மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் பதவிக்கு தான் போட்டியிடப் போவதாகவும் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தப்போவதாகவும் செப்டம்பரில் மாகாண சபை தேர்தலை நடத்தப்போவதாகவும் அண்மையில் அரசாங்கம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் அர்ச்சுனா எம்பி இந்த விடயத்தினை பதிவிட்டிருக்கின்றார்.